Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அழகு. அழகுங்கிறது ஒரு ஒருத்தவங்க பார்க்குற விதத்தை பொறுத்து. ஒரு ஒருத்தவங்க மனசு அழகாக இருக்கும் சொல்லுவாங்க, ஒரு ஒருத்தவங்க பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவருக்கு அப்படி என்னதான் அழகாக இருந்துச்சு கேட்கலாமா? அழகு அழகுன்னா என்ன? நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? நல்லா இருக்கிறதுன்னா, சுந்தரமாக இருக்கிறதுனா, இல்லை பூவை போலன்னா, இல்லை பெண்ணை போலன்னா? நான் என்ன சொன்னேங்கிறீங்களா? அழகுன்னா பனித்துளி விழற காலை நேரத்தில் பச்சைப்புல் படர்ந்து கிடக்கிற மைதானத்தில் அரளிச்செடியோட இலையில கெட்டியாக பிடிச்சிட்டு இருக்கிற நீர்த்துளிகள் தான் அழகு. நான் சொன்ன பதில் அவனுக்கு திருப்தியா இல்லை. பதில் சரியில்லை என்று தலையை ஆட்டினான். நான் மறுபடியும் சொன்னேன், தங்க நிறத்தில் ஜரிகை போட்ட புடவையில் சிகப்பு கலர்ல பிளவுஸும் போட்டுக்கிட்டு கண்ணுக்கு ரம்மியமா ஒரு இளம் பொண்ணு, முன்ன பின்ன தெரியாதவ. அவ கோயில்ல சாமியை பார்த்துட்டு நெத்தியில சுருள்ற முடியை ஒதுக்கி விட்டுக்கிட்டு குங்கும பொட்டையும் வச்சுக்கிட்டு கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற அரச மரத்துக்கிட்ட மெல்ல நடந்து வந்துகிட்டு இருக்கிறா. அவளோட இடது கையில பிரசாதம் இருக்குது. வேகமா அடிக்கிற தென்றல் காற்றில் பறக்கிற புடவைய அவ தன்னோட வலது கையால ஒதுக்கிறதுக்கு முயற்சி செய்யறா. பவளம் மாதிரி இருக்கிற அவளோட உதடுகள்ல அஸ்தமிக்கிற மாலை நேரத்து சூரியனோட வெயில் பட்டு அரும்பெற வியர்வை துளிகள். இதை பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன தோணும்? இதுவும் அழகுதான். அவனுக்கு இதுவும் பிடிக்கவில்லை. மறுபடியும் தலையை ஆட்டினான். எனக்கு கோபம் வந்தது. அப்புறம் எதை நீங்க அழகுன்னு சொல்றீங்க? அவன் கேட்டான். நான் சொல்றேன். அவன் சொல்ல ஆரம்பித்தான். நான் ஆட்டோ ஓட்டுறவன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? இன்னைக்கு காலையில நான் ஒரு ட்ரிப்புக்கு போனேன். இடத்தை சொல்லணுமா? இடத்துல என்ன விஷயம் இருக்கு? ஆட்டோவில் வந்தவங்க இதோ வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்குள்ளே போனாங்க. நான் பக்கத்தில் இருந்த ஸ்கூல் கிரவுண்டில் ஆட்டோவை நிறுத்திட்டு காத்துக்கிட்டு இருந்தேன். பக்கத்தில் இருக்கிற அந்த ஸ்கூல்ல இருந்து பசங்களோட சத்தம் இன்டர்வல் போல இருக்குது. சின்ன பசங்க ஓடி பிடிச்சுக்கிட்டும் தள்ளி விட்டுக்கிட்டும் சிரித்து பேசிக்கிட்டும் விளையாடிக்கிட்டும் இருந்தாங்க. இதுக்கும் இடையில தூரத்துல இருந்து ரெண்டு சின்ன பசங்க இன்னொருத்தனோட ரெண்டு கையையும் பிடிச்சுக்கிட்டு கூட்டிட்டு வந்தாங்க. அவனோட ஒரு கண்ணு முழுசாவும் இன்னொரு கண்ணு பாதி மூடியும் இருந்தது. அந்த ரெண்டு கண்ணையும் பார்வை இல்லைன்னு பார்க்கறப்பவே தெரிஞ்சுக்கிடலாம். அந்த கண்ணுல கருவிழியே இல்லாம இருந்துச்சு. பாதி மூடியிருந்த கண்ணு ரெண்டும் வெள்ளையா இருந்துச்சு. அந்த பசங்கள ஒருத்தன் ஆட்டோவோட முன்பக்கம் இருந்த கண்ணாடிய கையால வேகமா அடிச்சு சத்தம் உண்டாக்கினான். அப்புறம் அவன்கிட்ட சொன்னான், ஆட்டோ ஆட்டோ. அவன் வலது கைய ஆசையா நீட்டி மெல்ல ஆட்டோவை தடவி பார்த்தான். அப்புறம் மெதுவா சொன்னான், ஆட்டோ ஆட்டோ. அவன் மறுபடியும் ஆட்டோவோட பின்னாடி பக்கத்தை கையால மெதுவா தடவிக்கிட்டே சொன்னான், ஆட்டோ ஆட்டோ.
நான் ஆட்டோவிலிருந்து வெளியே இறங்கினேன். என்னை பார்த்த உடனே அவனை அப்படியே விட்டு விட்டு அந்த ரெண்டு பசங்களும் ஓடி போனாங்க. பயந்துக்கிட்டு தான் நான் அவன்கிட்ட அதட்டலாக கேட்டேன், பேர் என்ன? சத்தம் வந்த திசையை நோக்கி ஷேக்கன்ஸ் கொடுக்கறதுக்காக அவன் ரெண்டு கையையும் நீட்டினான். நான் அவனோட கையை பிடிச்சிக்கிட்டு மறுபடியும் கேட்டேன், உன் பேர் என்ன? ராகுல். எத்தனாம் கிளாஸ்? ரெண்டாம் கிளாஸ். நான் அவனோட வலது கையை மறுபடியும் ஆட்டோ மேல் வச்சுட்டு சொன்னேன். ஆட்டோ. அவன் மெல்ல தடவிக்கிட்டே சொன்னான், ஆட்டோ ஆட்டோ. அவனோட ஆட்டோவோட ரிஃப்ளெக்டரில் பட்டு அவன் அதை மெதுவாக சுற்றிக்கிட்டே கேட்டான், இது என்ன? ரிஃப்ளெக்டர். ரிஃப்ளெக்டர்னா என்ன? ரிஃப்ளெக்டர்னா ராத்திரி நேரத்தில் எதிரில் வர்ற வண்டிங்கெல்லாம் நம்ம வண்டியை தெரிஞ்சுக்கிறதுக்காக வச்சிருக்கிற ஒரு ஏற்பாடு. எதிரில் வர்ற வெளிச்சத்தை வாங்கி இது ரிஃப்ளெக்ட் செய்யும். அப்போ அவங்களுக்கு நம்ம வண்டி வர்றதுன்னு தெரியும். இப்படிலாம் சொன்னவனுக்கு இதெல்லாம் புரியுமா என யோசிச்சுட்டு ஈஸியாக அவன் புரிஞ்சுக்கிற விதத்தில் சொன்னேன், அழகுக்காக வச்சிருக்கிறது. அழகுன்னா என்ன? அவன் கலங்கம் இல்லாமல் மெல்ல சிரிச்சுக்கிட்டே கேட்டான். நான் யோசிச்சேன், அழகுன்னா அழகுன்னா என்னோட கண்ணில் கண்ணீர் வந்துடுச்சு. ஏன்னு எனக்கு தெரியல. அவன்கிட்ட தோத்ததுனாலயா? இல்லை, அவனுக்கு புரிய வைக்க முடியாததுனால அல்லவா? எனக்கு தெரியல. நான் அவனை என்னோட சேர்த்து வச்சு கட்டிக்கிட்டேன். அவனோட தலையில் மெல்ல வருடிக்கிட்டே யோசிச்சேன், அழகுன்னா அவனுக்கு என்ன பதில் சொல்றது? எனக்கு இதுவரை பதில் தெரியல. நேற்று முழுக்கவும் யோசிச்சேன், இன்னமும் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அவன் சொல்லி முடித்தான். அழகுன்னா என்ன உங்களுக்கு தெரியுமா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், அழகுன்னா என்னன்னு நம்மளை கேட்குறாரு. நீங்கள் சொல்லுங்கள், அழகுன்னா என்ன? நமக்கு பார்க்கறது எல்லாமே அழகு. ஆனால் பார்வை இல்லாதவங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது? உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டிங்குன்னு ஒரு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஸ்டோரிஸு, என்னோடய விளாக்ஸு எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்படியே ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.